மதிய வணக்கம். சுரேஷ் வியோசா அக்கா சொல்லுங்க, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேங்க. வணக்கம் வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். சாரி ஃபேன்சி திங்ஸ் பண்ணுங்க. ஃபேன்சி திங்ஸ் ஆல்ரெடி பண்ணியிருக்கோம் ப்ரோ. சாரிலாம் இங்கே போகுமா சொல்லுங்க? இங்கேயே வந்துட்டு ஈரோடே ட்ரெஸ்ஸுக்கு ஃபேமஸ்ஸு. நம்ம கிட்டலாம் யார் வாங்குவா? சாரி எனக்கு தெரியாதுக்கா. ஓகே ஓகே, நான் வீடியோலாம் போட்டிருக்கேன் பாருங்க. திருப்பதி வந்திருக்கேன் அக்கா இப்போ. ஓகேங்க ஓகேங்க. செம ரஷ்ஷாக இருக்கா? ம். சாரி பிஸ்னஸ்லாம் பண்ண போகுமா டாலர் ப்ரோ? ஃபேன்சி திங்ஸ் கூட பண்ணோம், நாங்கள் வச்சுருக்கோம். ஃபேன்சி திங்ஸ் கூட எங்கள் வீட்டில் இருக்குது, அது கூட சேல்ஸ் பண்ணுறோம். சாரிலாம் போகாது ப்ரோ. அவங்களாம் கடையில் பார்த்து எடுத்தாலே நிறைய குறை சொல்லுவாங்க. இதில் வேற நம்மளாம் பிஸ்னஸ் பண்ண யார் வாங்குவா? இதெல்லாம் வேணால் செட் ஆகாது dollar bro. Fancy things okay, அது கூட பண்ணுறோம். சுரேஷ் வாக்ஸ் எப்போ பார்த்தாலும் இதே தானா? இதே பதிலே தான் சொல்லிக்கிறீங்க, இதே கொஸ்டினை நீங்களே கேட்டுக்கிறீங்க. நீங்கள் அன்னைக்கும் வந்து இதே தான் கேட்டீங்க, இன்னைக்கும் வந்து இதே தான் கேட்குறீங்க. எப்போதும் இதே தான் கேட்பீங்க போலயே. வேற உங்களுக்கு தெரியாதா என்ன பேசணும்னு? ஈவினிங் டியூஷன் எடுங்க. டியூஷன் எடுத்தேன் ப்ரோ. ஃபர்ஸ்ட்லாம் எடுத்தேன் தானே, உங்களுக்கு தெரியும்ல. இப்போ நான் இங்கே வந்ததுக்கப்புறம் இங்கே யாருமே பிள்ளைங்களே இல்லை, எல்லாம் பெரிய பசங்களா இருக்கிறாங்க. அங்கே இருக்கும்போது 18 பேர் இருந்தாங்க எங்கள் வீட்டில் எடுத்தேன். ஃபர்ஸ்ட்டாக நான் ஒரு 7 வருஷம் டியூஷன் தானே எடுத்தேன் டாலர் ப்ரோ. இந்த பாப்பா பிறந்ததுக்கு அப்புறமும் இப்போ நான் எடுத்தேன். போன வருஷத்துல இருந்து தான் எடுக்கலை. ஏன்னா யாரும் இல்லை இங்கே. அங்கே நான் பழைய வீட்டில் இருக்கும்போதுன்னா நிறைய அந்த ஸ்ட்ரீட் ஃபுல்லாக என்கிட்ட தான் டியூஷனுக்கு வருவாங்க. அப்போ எனக்கு ஒரு 17 பேர், 18, 20 பேர் குறையாம இருந்தாங்க. இங்கே யாரும் இல்லை டாலர் ப்ரோ இங்கே எடுக்கிறதுக்கு. இங்கே ஒரு எண்ணி பார்த்தா ஒரு 3-4 பிள்ளைங்க தான். அவங்களும் நல்லா படிக்கிற பிள்ளைங்க தான். அதனால அவங்களே படிச்சுக்கிறாங்க. அங்கன்னா நிறைய பசங்க வருவாங்க. அந்த வீட்ல இருந்து வந்து வீக்லி சந்தை கடை போடுங்க. ம். அது வேணா அடுத்து கொஞ்சம் பாப்பா பெரிய பிள்ளையானதுக்கப்புறம் ட்ரை பண்ணலான் இருக்கோம். 2 பேருமே போற மாதிரி, சந்தைக்கு போற மாதிரி நான் மாம்ஸ்ட்ட சொல்லியிருக்கிறேன். அவங்களும் சந்தையில, நானும் சந்தையில பக்கத்து பக்கத்துல வேற வேற திங்ஸ் வச்சு கடை போடலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சு வச்சிருக்கிறேன். அந்த மாதிரி பண்ணலான்னு இருக்கிறேன் டாலர் ப்ரோ. நானும் வர்றேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். மாமியார் வேற வர்றாங்களாமா. பாப்பா பார்த்துட்டாங்கன்னு நினச்சிக்கோங்க. நாங்கள் 2 பேருமே கடைக்கு அங்கே வீக்லி சந்தைக்கு போனோம்னு நினச்சிக்கோங்க. எது சேல்ஸ் பண்ணலாம். ஈரோடு சந்தை சிஸ். ஆமாம் ஆமாம், அங்கே தான் டாலர் ப்ரோ. ஏதாவது நான் ஒரு ஃபேன்சி திங்ஸ் வச்சுட்டேன்னு வச்சுக்கோங்க, அவங்க அந்த ஊதுபத்தி இதையும் வச்சுட்டாங்கன்னா 2 பேருமே பார்த்துக்கலாம்ல. அந்த மாதிரி தான் ஒரு பிளான் ஓடிட்டு இருக்குது. இல்லைன்னா ஏதாவது கடை போடலாம் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறோம் டாலர் ப்ரோ. 2 பிள்ளைங்கள வச்சிருக்கிறோம். வேலைக்கு வேற இடத்துக்கு போனாலும் பிள்ளைங்களுக்கு சேஃப் கிடையாது பார்த்துக்கிறதுக்கு. அதனால ஏதாவது ஷாப் வைக்கலாமான்னு யோசிக்கிறோம்.
ஈரோட்லேயே ஒரு ஷாப் வச்சுக்கலாமா அப்படின்னு பார்க்குறோம். ஏதாவது என்ன ஷாப் வைக்கலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு தான் இருக்கிறோம். ஒன்று ஷாப் வைக்கிறது, அப்படி இல்லைன்னா சந்தை போடுறது. கிளாத் மெட்டீரியல் சிஸ், கிளாத் மெட்டீரியலுங்களா? ம். Okay bro, okay. அதான் எல்லாமே வைக்கிற மாதிரி வைக்கக்கூடாது ப்ரோ, ஓடாது. ஏதாவது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வச்சோம்னா ஒரு ஒரு நாளைக்கு எவ்வளோ ஓடும் அப்படின்ற மாதிரி கணக்கு பண்ணிக்கலாம்ல. இல்லை ஸ்கூல் இந்த மாதிரி பக்கத்தில் கடை கிடச்சிச்சின்னா ஸ்டேஷ்னரி திங்ஸ் இந்த மாதிரி கூட சேல்ஸ் பண்ணலாம், கடை போடலாம் அப்படின்னு நினச்சிட்ருக்குறோம். அதான் ஒரு கடை தான் பார்க்க சொல்லியிருக்கேன் மாம்ச. சின்னதாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு கடை பாருங்க. பிள்ளைங்களையும் நம்ம கூட்டிகிட்டு வந்து வச்சுக்கலாம். ஸ்கூல் கூட்டிகிட்டு போயிட்டு வந்து வீட்டில் தனியாக விட்டுட்டு போகிறது சேஃப்டி கிடையாது. அதனால தான் யோசிச்சுட்ருக்குறோம். யூடியூப் கலையா சிஸ்? என்ன ப்ரோ யூடியூப்லாம் மாதம் நம்மளுக்கு என்ன வந்தால் தான் நம்மளுக்கு மாதமே வரமாட்டேக்குது. மாதம் ஒரு 8000 கூட நம்மளால் சம்பாதிக்க முடியல. இதை நம்பிட்டு இருந்தா எப்படி டாலர் ப்ரோ? இதில் ஒரு மாதம் 8000 வந்தால் கூட பரவாயில்ல ப்ரோ. அது கூட வர மாட்டேங்குது. 2 மாதம் 3 மாதத்துக்கு ஒரு தடவை தான் காசே எடுக்க முடியுது. அதனால இதெல்லாம் நம்புறதுக்கு பதிலாக ஒரு வேலையும் அப்படியே ஸ்டார்ட் பண்ணிக்கலான் இருக்கிறோம் ப்ரோ. அது மந்த்லி மந்த்லி எடுக்கிறவங்களுக்கு ஓகே ப்ரோ. வீட்லயே அவங்க நம்மளுக்கு மந்த்லி மந்த்லி வர்றதில்ல. அதனால நான் வந்துட்டு சரி கடை ஏதாவது போடலாம் அப்படின்ற மாதிரி மைண்டில் இருக்கிறோம். இங்கே ஒருத்தர் யாருக்கு பேசி பேசி நெஞ்சு. அது யாரு டாலர் ப்ரோ பேசி.